அன்னதானம் போட்டீங்க, எனக்கு போட்டீங்களா?
இளவரசு அன்னதானம் போட்டு வந்த அப்படி அனாதை குழந்தைகளுக்கு.
ஆமா,
எனக்கு போடலீலோ?
ஆமா,
அதை சொல்லு
உனக்கு போடலையா?
நம்மளுக்கு போடுவாங்க.
சொல்லு, நீ சொல்லு, இப்போ சொல்லு.
அங்க போய் போட்டாதான் நாம் சாப்பிட்ட மாதிரி.
ஒன் லேக்குக்கு ட்ரீட் கேட்டேன், ஒன் மில்லியனுக்கு நீ என்ன வச்ச எனக்கு ட்ரீட்?
ஆமா, அந்த குடும்பத்துடன் கொண்டாட்டம்னது அது ஒன் மில்லியனுக்கு தானா?
ஒருங்க குடும்பம். ஆமாங்க, வீட்டுல வந்து க க கறி
ஏ
கறி விருந்து பிரியாணி
சாப்பாடு
அது சார், அது நோ,
எல்லாம் செஞ்சு
அதை ஒத்துக்க மாட்டாங்களாமா.
ஆமா,
அது இல்லை.
ஆ, அப்ப அது கணக்கு இல்லையா?
கேக்கு பீஸு நீ சொன்ன மாதிரி
அதுதான்.
உங்களுக்கு வந்து அந்த இலையில வந்து முட்டை கரு அந்த மீன் சிக்கன் எல்லாம் பிரிச்சு
இரு,
அது வாடி போச்சு எலுமிச்சம்பழம்.
பிரிச்சு வைக்கணும்.
நீ சொன்ன மாதிரி கேக்கு பீஸு
சாமி பழமா
இல்லம்மா, சாமி பழம் இல்லையே.
கேக்கு பீஸ் இல்லை இல்லை அது
விடுங்க, இப்ப இவ்வளோ நாள் ஆயிப்போச்சு. நாங்க அடுத்த தடவை வரும்போது உங்களுக்கு கேக்கோட வரேன்.
தலைக்கு நாள் தேய்ச்சி நாளைக்கு வாரத்துல நாளைக்கு தலைக்கு தேய்ச்சி வரத்துல
பெரிய கேக்கோட வர சரியா?
நான்
பெருசா சரிங்க,
ஒன்
நிறைய கிடக்குது.
வந்துருவோம்.
லேக் அடித்ததுக்கு எனக்கு ஒரு கேக் வாங்கிட்டு வா, ஒன் மில்லியன் அடித்ததுக்கு உனக்கு ஒரு கேக் வாங்கிட்டு வா, ரெண்டு கேக் வாங்கிட்டு
வந்தான் பரவாயில்ல, சாமிக்கு ஏதோ ஒரு உபயோகமா பண்ணிக்கணும்.
ஒரு கேக் வாங்கிடுவோம்.
வா. ஃப்ரெண்ட்ஸ் கோவிலுக்கெல்லாம் போயிட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம்.
குழந்தை தூங்கி எந்திரிச்சிருந்தானே கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலான்னு பார்த்தா தூங்கிட்டு இருக்குது.
ஏன் தூங்கியிருந்தா கொஞ்ச நேரம் இருக்க மாட்டீங்களா? என்ன இது புது இதாக இருக்குது, புது பித்தலாட்டமாக இருக்குது.
அவன் அப்புறம் அவன் கையில வச்சுட்டு என்ன இறங்குனானா அதை எழுந்திரிச்சிருவான்.
சரி பரவாயில்ல, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்துட்டு வந்துட்டு போகக்கூடாதுங்கிறாங்க பாப்பா.
எனக்கே விபூதி அடிக்க பார்த்தீங்களா நீங்க அப்படிங்கிறீங்களா?
ஆ
ம்
ஆகாதாம்மா.
வெள்ளிக்கிழமைனால அப்புறம் போக கூடாதுங்கிறாங்களா வந்து இருந்தோம்னா.
ஞாயிற்றுக்கிழமை வரேன், நாளைக்கு ஒன்று தான், நாளான்னைக்கு வரணும் விடு.
ம் ம்
என்ன
ஆ சரி வாங்க.
சரி,
கறியும் ஆக்க மாட்டேங்க நீ வேற.
ஓகே, கறி ஆக்க மாட்டோம்.
அதான் ஏதோ ஒன்று
ஆ ஆ
டெய்லி அங்கே சமைக்கிறீங்க, நாங்கள் தான் சமைக்கிறதே இல்லை.
தெரிஞ்சுக்கலாம்.
கறியாக்க மாட்டீங்க, கறியாக்க மாட்டீங்க.
அவர் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து கறி தவிர வேற எதுல கை வைக்க மாட்டாரு.
அப்படிப்பட்ட ஆளுகளை தார்பாய்
மற்ற நாள் கறி தான் தின்னுட்டு இருக்கிறப்ப
அது
தொல்லை தாங்க முடியல.
நான்வெஜ்ஜு நான்வெஜ்.
அதையும் ஒரு அளவுக்கு தின்னுங்க. அதுல அதையும் உண்டு திங்கக்கூடாதுங்கிறாங்க.
சரி பாய்
ஓகே பாய்.
சரி, பத்திரமா போயிட்டு வாங்க.
அத்தை, போயிட்டு வரேங்க.
ஏன் போயிட்டு வாங்க, பத்திரமா போயிட்டு வாங்க. ம்
ரொம்ப இருட்டு கட்டுற வரைக்கும் மேய்க்காதீங்க.
ஆ காயத்ரி,
என்ன நானே இருக்கிற வரைக்கும் ஏழு மணிக்கு மேலதான் வரீங்க.
ஆ கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன், கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன்.
ம் ஏதோ பூச்சி வட்டையெல்லாம் ஊறுதுங்கிறீங்க, அதனால நேரத்துலயே வந்துருங்க.
ஆ ஆ அது ஏன் சொல்கிற, கைச்சோடு கைச்சோடு ஊறுதுன்னு ஒருங்க நான் சாமி
எங்கள் அம்மா இன்னைக்கு இங்கேயே மாடு கட்டி வச்சிருச்சு, வீட்டுக்கிட்டேயே கட்டி வச்சிருக்குது.
இப்போ கொஞ்ச நேரம் வரலீங்கன்னா நாங்கள் அங்கே வந்து கூட்டு வந்துடலாம்னு பார்த்தேன்.
ஆறுது.
இல்லை இப்போ நீங்கள் இருப்பீங்கன்ட்டு தான் எங்கள் அம்மா இன்னும் மேய்க்கிறதுக்கு போகாமல் இங்கே கட்டி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்குது.
சரி சரி.
இல்லைன்னு நேரம் ஆள் ஓடி இருக்கு.
ஆ இல்லைன்னா போயிருப்ப அப்படியாவே. ம்
சரிம்மா, சரி போயிட்டு வரேன்.
சரி போயிட்டு வாங்க,
மெதுவாக போயிட்டு வாங்க.
போயிட்டு வரேங்க. என் தம்பி பாப்பா வந்துருவாங்க.
பாய்.
ஆ
அவங்கெல்லாம் போவாங்க.
நீங்க செலிப்ரேஷன் பண்ணுங்க.
கரெக்டாக வந்துடுவாங்க. பாய் பாய். இளவரசனுக்கு ஒன்று உனக்கு ஒன்று.
சரி வரேம்மா.
ஆ மெதுவாக நல்லா போயிட்டு வாங்க.
ஆதிரனுக்கு
சரி சரி பாய்.
அது எனக்கு நோ வளரட்டு.
சரி போயிட்டு வரேன்.
பாய்.
வரேங்க அத்தை.
ஆ போயிட்டு வாங்க.
மேடம் அங்கே வாருமே, இந்த கீரை கொஞ்சம் இதாக இருக்குது இல்லைம்மா.
எது
கிளம்பிட்டோம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பிட்டாங்க. கொஞ்சம் கீரை பழுத்தமாக இருக்குதுல்ல,
பழைய கீரை?
அதுதானே வேண்டான்னு.
சரி, பழைய கீரை நல்லது கிள்ளி வணக்கிட்டு நாளைக்கே வணக்கி போடணும், இல்லைன்னா கெட்டு போயிடும்.
சரி நல்லா
வா, இன்னொரு லிட்டர் தான் எடுத்து போனேன். ஏன்னா போக மாட்டேங்கன்னு நினச்சிருந்தேன், நீ வந்து போட்டு எங்கே போகிறேன்ட்டு.
தக்காளி வாங்கிட்டு அப்புறம் அகத்திப்பூ வாங்கிட்டு, அகத்திப்பூ ரொம்ப நல்லதுல்லோ.
ம்
கோவிலுக்கு போயிட்டு திருப்தியாக சாமி கும்பிட்டு வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
நல்லா இருக்குதான்னு பாரு.
இதுவும் கொஞ்சம் டேமேஜ் கீரை தான், நாளைக்கு வணக்கி போடு.
ஆனால் பரவாயில்ல.
ம்
இது எங்கே வரு, நம்மளுக்கு ஃபேவரட்டானது. ஐயோ இது எங்கே இருந்தாலும் நான் விட மாட்டேன்.
ஆ ஆமாம், இது வந்து அகத்திப்பூ.
அகத்திப்பூ டேஸ்ட்டே டேஸ்ட்டு தான்.
அகத்திப்பூ நண்பர்களே, இது ரொம்ப அயன் சத்து மிகுந்தது, ரொம்ப நல்லது.
ம் அது டேஸ்ட்டு வேற லெவல் டேஸ்ட்டு.
ம் ஆமாம், அப்படியே சூப்பராக இருக்குங்க.
அப்புறம் பூ வாங்கி கொடுத்தா அப்படி காயத்ரி, இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்ல.
ஆமாம்.
கொஞ்சம் தலையில் வச்சுட்டு கொஞ்சம் ஆராதனாக்கு வச்சுக்கலான்ட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலான்ட்டு கொண்டு வந்தேன்.
ம் இது கெடாது விரியலன்னா.
அந்த சோளக்கருது பாரு, இன்னைக்காவது நல்லா கருதானு.
போய் எப்படியோ மாற்றிட்டே வந்துட்டேன்.
ம் நேற்று நம்ம போட்டிருந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அக்கா நீங்கள் போனால் அந்த அங்கே போய் திட்டி விடுங்க, பார்த்து வாங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ம் இது நல்ல கருது தான் சாமி. ம்
இன்னைக்கு இளவரசன் நான் கொண்டு போய் மாற்றினதை போட்டிருந்துச்சு, அதில் போய் என்னை பேசுகிறாங்க. நீ ஏங்க்கா அதை கூட விட மாட்டீங்களா அந்த பாட்டி, அவங்களுக்கு மட்டும் என்ன தெரியும், அவங்களும் வாங்கி விற்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
ஏ அவங்களுக்கு என்ன தெரியும் அந்த பாட்டின்னு சொல்லாதீங்க. ஆசையை வாங்கிட்டு வந்து காசு போனாலும் பரவாயில்லைங்க, குழந்தைகளுக்குன்னு ஆசையை வாங்கிட்டு வந்து பொக்குன்னு போனால் அது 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 வந்து நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும்ல.
அவ நீங்கள் சொல்கிறீங்க அவங்களும் வாங்கித்தான் விற்கிறாங்க அப்படிங்கிறீங்க. ஆனால் வாங்கி விற்கிறவங்களுக்கு எல்லாமே தெரியும், எந்த கருது நல்ல கருது என்னங்கிறது தெரிஞ்சுதான் விற்கிறாங்க.
ம் ம்
அவங்க தெரியாமலாம் விற்க மாட்டாங்க.
வாங்கி விற்கிறவங்க அவங்களுக்கு வியாபாரமாக ஒன்று பார்த்தா நம்ம சாப்பிடவே முடியல. நேற்று அந்த நாலு வாரம் சாப்பிட்டதுக்கே காலையிலேருந்து வயிற்று வலிக்குது சாமி.
ஆமாம்,
இந்த நாலு கரு சாப்பிட்டதுக்கே காலையிலேருந்து வயிற்று வலிக்குது எனக்கு.
நாலு கருதுங்காத ஒரு துளி தான் சாப்பிட்டு அரைக்கருது
சரி, நான் நாலு கருதுங்கிறேன். நான் அந்த அரை கருதுல வந்து நாலு வாரம் சாப்பிட்டு ஒரு நாலு சோளம்ங்கிறதுக்கு கருதுன்ட்டேன். ம்
இல்லைங்க. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அந்த ஆயா கிட்ட கொடுத்துட்டு சண்டை போடணுங்கிற நோக்கத்துலலாம் போகலைங்க. போய் கொடுத்துட்டு வேற நல்லதாக இருந்தால் வாங்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஆ அப்படி இல்லைன்னா காசை வாங்கிட்டு நம்ம வரலாம் அப்படின்னு நினச்சிட்டு போனேன்.
ம் ம் திருப்பி கருது கருது வாங்கிட்டு தானே வந்திருக்குது.
சண்டை போடணுன்னெல்லாம் நம்ம போகலைங்க, அமைதியாக கொடுத்துட்டு வரலாம் சொல்லி இந்த மாதிரி அப்படி நம்ம செஞ்சோம்னா தான் இன்னும் யாராவது வந்தால் கூட அப்படி கொடுக்கறக்கு அவங்க வந்து தயங்குவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்றே ஒரு சிஸ்டர் வந்து வீடியோ சொல்லியிருந்தாங்க கமெண்டில், ஆமாங்க்கா நானும் இப்படி ஏமாந்துட்டேன் அந்த பாட்டிக்கிட்ட, நானும் ஏமாந்துட்டு அங்கே வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா வந்து ஆடு மேய்க்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. நான் வீடியோ எடுக்கும்போதே கிளம்பிட்டாங்க. லேட் ஆயிடுச்சு பாப்பா நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு. நீங்கள் வந்து தப்பாக நினைக்காதீங்க. நான் வந்து அந்த ஆயாவை தப்பாக சொல்லணும், அந்த ஆயாவை திட்டணும் அப்படிங்கிற நோக்கத்துலலாம் நான் போக கிடையாது. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதை விட இன்னும் ஊழ அட்டூழியம் பண்ணுறவங்களாம் இருக்கிறாங்க, ஊழல் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. நம்ம எல்லாரையும் போய் தட்டி கேட்க முடியாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, விற்பனை பண்ணுறவங்களுக்கு தெரியும் எந்த கருது எந்த மாதிரி அப்படிங்கிறது தெரியும். அவங்க வந்து நான் குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொல்லியிருந்துருக்கலாம். என்ன சொல்லியிருக்கலாம்னா, கொஞ்சம் முத்த கருது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தா நான் நோட் பண்ணியிருப்பேன். அவங்க நல்லா தாராளமாக வேக வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்களா. அது கிழங்கும் பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பதுன்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க இந்த ஏரியா சைடு. இப்போ தான் நான் வந்து கேட்டதுனால தான் தெரியுது. நீங்களும் கூட அப்படி தான் சொல்லியிருந்தீங்க கமெண்ட்டில். அப்புறம் அதனால் கிழங்கு ஓவர் ரேட்டு டபுள் மடங்கு ஓட்டு கேட்டிருக்கிறாங்க. நூறுரூவா அந்த கிழங்கு நூறுரூவா வாங்கினாங்க சரியா, அந்த கருது ஐம்பது ரூபா வாங்கினாங்க. ரெண்டில் ஏதாவது ஒன்று திருப்தியாக எனக்கு வந்து கிழங்காவது ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா போட்டிருந்தாங்கன்னா சரி ஓகே கருது போனால் போயிட்டு போகுது, கிழங்கு ஏதோ கரெக்டான ரேட்டுங்கிற மாதிரி நான் நினச்சிருப்பேன். ஆனால் கிழங்குக்கு நூறுரூவா, அதுலேயும் எனக்கு வந்து ஐம்பது ரூபா லாஸு, அறுபது ரூபா லாஸு, அப்புறம் கருதுலேயும் ஐம்பது ரூபா லாஸு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு நூறு நூற்றி பத்து ரூபா லாஸ் ஆகுது. அப்புறம் எப்படிங்க ஃப்ரெண்ட்ஸ் என்னங்க ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது? அது லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, நான் திருப்தியாக சாப்பிட்டுருந்தேன்னா பரவாயில்லையே. அதுவும் வந்து பால் இறங்குன மாதிரி தான் இருக்குது கிழங்கு. அப்புறம் என்ன தான் பண்ணுவேன் சொல்லுங்க பார்க்கலாம். அதனால நான் சரி திருப்பி கொடுத்துடலாம் அந்த ஆயா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி போனேன். சரி கருது நல்லதாக இருந்ததுனால நான் வாங்கிட்டேன். நான் வந்து அடமெல்லாம் முடிக்கல, எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லலை.
இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விற்கிறவங்களையும் வந்து விற்கிறவங்களும் வந்து நல்லா தரமானதாக கொடுக்கணும், வாங்குறவங்களும் பார்த்து வாங்கணும். என் மேலேயும் தப்பு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல வரல. நானும் வந்து போய் நல்லா கருதான்னு பார்த்துட்டு வாங்கியிருந்துருக்கலாம். ஆனால் வந்து நான் பார்க்கறதுக்கு அந்த விடு அந்த ஆயா விடலை. நீங்கள் வீடியோலேயே பார்த்தீங்கன்னா தெரியும், நான் போய் இறங்கும் போதே கரெக்டாக அந்த ஆயா பாட்டுக்கு வர்றாங்க, கடகடன்னு எடுத்து போடுறாங்க, கவரில் போடுறாங்க. நான் என்ன நினைப்பேன், சரி நல்ல கருதாக இருக்கும்னு ஒரு நம்பிக்கையில் தானே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வாங்குறோம். அந்த ஆயா பேசாமல் நின்றுட்டு இருந்திருந்தாங்கன்னா நான் போய் கண்டிப்பாக எடுத்து பார்த்துருப்பேன். நான் எப்போவுமே சந்தையில் வாங்கும் போதே கருது பார்த்து தான் வாங்குவேன். உள்ளே எல்லாம் சோளம் நெருக்கமாக இருக்குதா இல்லை முத்தலாக இருக்குதா எப்படி ஏதுங்கிறது பார்த்து தான் வாங்குவேன். அந்த மாதிரி அந்த ஆயா பேசாமல் நின்றுருந்தாங்கன்னா நான் பார்த்து வாங்கிட்டு வந்திருப்பேன். இன்னொன்று அந்த கிழங்கு ஓவர் ரேட் நீங்களே சொல்லுங்கள். அதில் வந்து கமெண்டில் என்னை வந்து திட்டுறீங்க. நேற்று என்ன சொன்னீங்க எல்லாருமே, போய் அந்த ஆயாவை திட்டி விடுங்கன்னு நீங்களே சொன்னீங்க. இன்னைக்கு வந்து நான் போய் திருப்பி கொடுத்ததுக்கு நீங்கள் என்னை திட்டுறீங்க. என்னங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்ல வரீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல. ஓகே விடுங்க, அதை பற்றியே பேச வேணாம். ஏன்னா தப்பாக நினைக்காதீங்க, நான் வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு வியாபாரம்னா எல்லாமே இருக்கும், இல்லைனாலும் நான் சொல்லலை. எல்லாருமே வந்து பர்ஃபெக்டாக கரெக்டாக இருப்பாங்கனாலாம் சொல்ல முடியாது. எனக்கு அப்படி தோணுச்சு, இப்படி போய் மாற்றிக்கலாம், அந்த மாதிரி நல்லதாக வாங்கிட்டு வரலாம், ஏன் இப்படி ஆசையாக வாங்கி இப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி எனக்கு மனசுக்கு தோணுச்சு. அதனால் நான் அதை வந்து டக்குன்னு செஞ்சேன், அவ்வளோதான். நான் தவிர்த்த இதில் அவங்கள கேவலப்படுத்தணுங்கிற நோக்கம் எனக்கு கிடையாது. நீங்கள் விருப்பம் இருந்தால் அங்கே வாங்குங்க, நான் வேண்டான்னுலாம் சொல்லலை, பார்த்து வாங்கிக்கோங்க. ஓகேங்களாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. கோவிலில் ரொம்ப மனநிறைவாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உங்களுக்காகவும் நாங்கள் வேண்டிக்கிட்டோம், நீங்களும் வந்து கடவுள்கிட்ட நல்லபடியாக வேண்டிக்கோங்க. ஓகேங்களா. இந்த விழா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க வந்துட்டு ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. பொக்குன்னு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இருந்துட்டு ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போயிருந்தாங்கன்னு தெரிவிச்சிருக்காது. ஊருக்கு போகலாம் வாங்கன்னு தான் கூப்பிட்டாங்க. சரி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாள் போக முடியாது. அதுவும் இல்லாமல் எங்கள் அம்மாவுக்கு வந்து லீவ் இல்லை. நம்மளுக்கு தான் காலாண்டு தேர்வு லீவு குழந்தைங்களுக்குன்னு நம்ம போயிட்டுமே எங்கள் அம்மா ஸ்கூலுக்கு போகணும், ஆடு மாடு பிடிச்சி கட்டணும். அதனால் பார்க்கலாம், ஒன்பது நாள் லீவில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஏதாவது ஊருக்கு போய் இருந்துட்டு வந்துக்கலாம். மற்ற நாள் ஆடு மாடை பார்த்துக்கலாம். ஏன்னா சனி ஞாயிறு போயிட்டோம்னா கூட எங்கள் அம்மாவுக்கு தெரிவிச்சுக்காது, எங்கள் அம்மா வீட்டில் இருப்பாங்க. மற்ற நாள் போனோம்னா அவங்களுக்கும் கஷ்டம் தானுங்க. ஏன்னா காலையில் ஆடு மாடும் முடிச்சு கட்டிட்டு அப்புறம் ஸ்கூலுக்கு கிளம்பணும். நான் இருந்தால் அது வந்து நான் செஞ்சுக்குவேன். அதனால் போகுமா என்னன்னு தெரியல. நீங்களாம் வந்து லீவுக்கு எங்கே போய் ஊருக்கு கூட்டிகிட்டு போய் குழந்தைங்களை விடுவீங்களா என்னன்னு சொல்லுங்கள். ஒரு சிலரெல்லாம் வந்து இன்னைக்கு ஈவினிங்கே கிளம்பிடுவாங்க ஊருக்கு. நான்லாம் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் அப்படி தான், லீவுன்னா இன்னைக்கு அட் அந்த அன்னைக்கே போயிடணும், இல்லைன்னா அடுத்த நாளே போயிடணும். ஒரு நாள் வேஸ்ட் பண்ணக்கூடாது. நாளைக்கு ஸ்கூல்ல இன்னைக்கு சாயந்தரம் தான் வரணும், அந்த மாதிரி தான். அது எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு மட்டும்தான் போவேன், எங்கேயுமே போக மாட்டேன். பெரியம்மா வீடு பெரியம்மா வீடு மட்டும்தான். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த விளாக்ல பார்க்கலாம்.